ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ரிஷபராசிக்காரர்கள் பெருசா பயப்படணுன்ற அவசியம் இல்லை. அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது உச்சம் பெற்று வரக்கூடிய குரு பகவானுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் அத்தனையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாகத்தான் அமையப்போகுதுன்னே சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில பல்வேறு விதமான சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தின் மீது பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பல்வேறு சந்தோஷத்தை தரப்போகுது. எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் மிகப்பெரிய திருப்பமும் ஒரு பெரிய பணவரவும் இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். தந்தையோட உடல் நலத்துல இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். பல பேர் சொந்த ஊர்ல போயிட்டு வீடு கட்டணும், சொந்த ஊர்ல ஒரு மண்மனை வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுடைய கனவுகள் எல்லாம் சரியாகும். பொருளாதார ரீதியா பல்வேறு முன்னேற்ற பலன்களை கடவுள் தரப்போறார். இதுக்கு முன்னாடி லாபமே இல்லைங்க. இந்த 1.5 வருஷமா என்னதான் சம்பாதிச்சு கொண்டு வந்தாலும் பெருசா எங்க தேவைக்கு செலவு பண்ணிக்க முடியல, அடுத்தவங்களுக்காகவே நாங்க செலவு பண்ணி ஏமாந்து போனோம் அப்படின்னு புலம்பிட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்கள் அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள் தேவையற்ற போட்டி, பொறாமைகள், வஞ்சகம், சூழ்ச்சி இந்த காலத்துல வரும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நபர்கள்ட்ட பேசும்போதும் பழகும் போதும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். மூணாவது இடத்துல குரு மறையிறதுனால அவ்வப்போது சோம்பேறித்தனம் வரும். சில விஷயங்களை எடுத்து படிக்கக்கூடிய சிந்தனைகளை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்தாலும் கூட குறிப்பா வெள்ளிக்கிழமை அல்லது பஞ்சமி திதி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு 5 விளக்குகளை அந்த அம்மன் முன்னாடி ஏத்தி.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து Guru Athisara Peyarchi தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
Guru Athisara Peyarchi அப்படிங்கிறது ரிஷபராசிக்கார நேர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பலாபலன்களை இப்போ தரப்போகுது?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ராசிக்கு 2வது இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான 3வது இடத்துக்கு வரார். 3வது இடம் ஜோதிட சாஸ்திரத்துல மறைவிட சாணம் அப்படின்னு நினைச்சாலும் ரிஷபராசிக்காரர்கள் பெருசா பயப்படணுன்ற அவசியம் இல்லை. அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது உச்சம் பெற்று வரக்கூடிய குரு பகவானுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் அத்தனையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாகத்தான் அமையப்போகுதுன்னே சொல்லலாம். பொதுவா பலமுறை சொல்லக்கூடியதுதான், ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னலன் கருதாது அடுத்தவர்களுக்காக பல்வேறு விதமான தியாகங்களை செய்யக்கூடியவர்கள். உண்மையை சொல்லணும்னா நம்பி வந்துட்டா உயிரை கொடுப்பாங்கன்னு சொல்லக்கூடிய ராசி ரிஷபராசி தான். என்னதான் பட்டாலும் சரிதான், அவங்க தெளியவே மாட்டாங்க. 1000 அறிவுரைகளை அடுத்தவர்களே சொன்னாலும் சரிதான், இவர்கள் தான் தன்னை கெடுப்பவர்கள் அப்படின்னு நினைச்சாலும் கூட அவங்களுக்காகவே மறுபடியும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய நேச்சர் அவங்களுக்கு இருந்துச்சு.
லாஸ்ட் ஒரு 7 மாத காலங்கள் ரிஷபராசிக்காரர்களை நம்ம யாரை கேட்டிருந்தாலும் ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையில இருக்கும், ஒரு தெளிவில்லாத ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு டிராவலர் மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லி புலம்பி இருப்பாங்க. அதுக்கு காரணம் 4வது இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது. பல பேருக்கு இடம் மாறலாமா, ஊர் மாறலாமா, எல்லைகளை மாறலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பல மாற்றங்களை தரக்கூடிய அடிப்படையில் இந்த அதிசார guru peyarchi வந்திருக்குன்னு சொல்லணும். குறிப்பா குடும்ப வாழ்க்கையில பல்வேறு விதமான சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தின் மீது பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பல்வேறு சந்தோஷத்தை தரப்போகுது. கல்யாண வயசுல இருந்து திருமணமே நடக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல திருமணங்கள் கூடி வரப்போகுது. ஏற்கனவே திருமணமாகி புருஷ முண்டாட்டிக்குள்ள சண்டை சச்சரவோட இருந்துட்டு இருக்கிறோம், ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்குது, யார் பேச கேட்டாலும் என்கிட்ட சந்தேகப்படுறாங்க, அல்லது மூன்றாவது நபர்கள்ட்ட பேசிட்டு வந்து அவங்களுக்காக எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துகிட்டே இருந்தது அப்படின்னு புலம்பிட்டு இருந்த தம்பதியர்களுக்கு கடவுளுடைய அருளோடு இணக்கமான சூழல் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்குங்க. கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல கடந்த காலகட்டங்களில் ஏமாற்றப்பட்டோம், அல்லது தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல பிசினஸ் பார்ட்னர்ஸோட பெரிய பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு அப்படின்றவங்கெல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து மறுபடியும் சில ஸ்டார்ட் அப் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டம் கொடுக்க போகிறது. 9வது இடத்தை உச்சம் பெற்ற குரு பார்க்கறதுனால எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் மிகப்பெரிய திருப்பமும் ஒரு பெரிய பணவரவும் இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். தந்தையோட உடல் நலத்துல இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். பல பேர் சொந்த ஊர்ல போயிட்டு வீடு கட்டணும், சொந்த ஊர்ல ஒரு மண்மனை வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுடைய கனவுகள் எல்லாம் சரியாகும். வெளிநாடுகள்ல இருந்து உள்ளூருக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பல பேருடைய கனவுகள் நனவாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இந்த வேலை சம்பந்தமான விஷயங்கள் பல்வேறு விதமான அலைச்சல்களை கொடுத்திருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் 10வது இடத்துல கடந்த ஒரு 2.5 வருஷமா இருக்கக்கூடிய சனி பகவான். சனி ஆட்சியாக இருந்தாலும் பல்வேறு விதமான அலைச்சல்களை வேலையில இவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்கல, கஷ்டப்பட்டதுக்கான ஒரு அங்கீகாரம் கூட எங்களுக்கு கிடைக்கல, பல இடங்கள்ல முயற்சி செய்து கூட கடைசி நிமிஷத்துல தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்லாம் வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல 10வது இடத்தில் வந்திருக்கக்கூடிய ராகுவும் ஆட்சி பெற்ற சனியோடு தொடர்பு பட்டதனால 10வது இடத்தில் ஒரு பாவகிரகம் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு அரசாளக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த காலகட்டத்தில் நிச்சயமா ஒரு புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் அவர்களை அலங்கரிக்கக்கூடியதாக இருக்கும். வேலையே இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பீரியட்ல வேலை கிடைக்க போகுது. வேலையில இருக்கக்கூடிய பல்வேறு ப்ரெஷர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய நிலைகளை தரும். யாரெல்லாம் இவங்களுக்கு வேலையில அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்களே இவர்களை புகழக்கூடிய காலங்களும் இந்த பீரியட்ல ஏற்படும்னு சொல்லலாம். டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயமா டிரான்ஸ்ஃபர் இந்த வருஷத்துல கிடைக்கும். வேற வெளிநாடுகளுக்கு சென்று நான் வேலை செய்யணும்னு விருப்பப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் விரும்பிய நாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்த போகிறார். ரொம்ப முக்கியமா 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை உச்சம் பெற்ற குரு ரிஷபராசிக்கு பார்க்கறதுனால பொருளாதார ரீதியா பல்வேறு முன்னேற்ற பலன்களை கடவுள் தரப்போறார். இதுக்கு முன்னாடி லாபமே இல்லைங்க. இந்த 1.5 வருஷமா என்னதான் சம்பாதிச்சு கொண்டு வந்தாலும் பெருசா எங்க தேவைக்கு செலவு பண்ணிக்க முடியல, அடுத்தவங்களுக்காகவே நாங்க செலவு பண்ணி ஏமாந்து போனோம் அப்படின்னு புலம்பிட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்கள் தனக்காக ஒரு சொத்தையும் தனக்காக ஒரு உடமையையும் தனக்காக ஒரு சின்ன குண்டுமணி தங்கத்தையாகவாது எடுக்கக்கூடிய காலம் இந்த காலமாக இருக்கும். ஸோ இன்னும் சொல்லணும்னா அவர்களுக்கு கோடி கிடைக்கும்னு சொல்லி பொய் சொல்றதை விட தன்னுடைய தேவைக்கான பணம் நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வந்தே தீரப்போகிறது.
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னென்ன விஷயத்துல எல்லாம் இந்த நேரத்துல வந்து கவனமா இருக்கணும்?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நபர்கள்ட்ட பேசும்போது பழகும்போது ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதுன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் சில தவறுதலான நண்பர்களையும் தவறுதலான உறவுகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள் தேவையற்ற போட்டி, பொறாமைகள், வஞ்சகம், சூழ்ச்சி இந்த காலத்துல வரும். அப்ப நம்ம பிளட் ரிலேஷன் தானே, அண்ணன் நமக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க, தம்பி கெடுதல் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு புரிதல் அவங்களுக்குள்ள இந்த காலகட்டத்துல அவசியம் தேவைப்படும். ரொம்ப முக்கியமா வண்டி வாகன பயணங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும். அதுக்கு காரணம் 4வது இடத்துல இருக்கக்கூடிய கேது. 4ல கேது இருந்துச்சுன்னா ஒண்ணு தாய் சார்ந்த விஷயத்துல பல சிக்கல்களை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா மனை சார்ந்த விஷயங்கள்ல சில சிக்கல்கள் ஏற்படும். வண்டி வாகனம் வச்சிருந்தா அப்பப்போ பழுதுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன வாகன விபத்துகள் கூட ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி 10வது இடத்துல சனிராக இருந்து ஒரு பக்கம் நல்ல பலன்களை தரும்னு சொன்னாலும் பாவ கிரகங்கள் கண்டிப்பா ஏதாவது ஒரு ரூபத்துல சின்ன சின்ன அழுத்தங்களை தரக்கூடிய அடிப்படையில் இருக்கும். ஸோ வேலை செய்கிற இடங்கள்ல ஏதாவது சின்ன ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை தனக்கே உரிய பாணியில அமைதியாக கடந்து போறதுக்குரிய முயற்சிகளை மட்டும் இவங்க செஞ்சா போதும். மற்றபடி எல்லாமும் இறைவனுடைய அருளோடு வெற்றி அடையும்.
ரிஷபராசிக்காரர்களோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு இந்த காலகட்டத்துல?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பல்வேறு அழுத்தங்களை நிச்சயமாக 7ஆம் இடத்து குரு பார்வை இவர்களுக்கு சரி செய்யும். குறிப்பா காதலிச்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், இந்த பீரியட்ல நிச்சயமா அவங்க காதலுக்கு ஒரு மிகப்பெரிய பச்சை கொடி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ப்ரப்போஸ் பண்ணிட்டு ரிப்ளை வரலன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க, அல்லது வேற ஒரு பதிலுக்காக ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தவங்க, அல்லது வரன் பார்த்து பொருத்தம் பார்த்துட்டுங்க இதோ சொல்றேன் இதோ சொல்றேன்னு சொல்லிட்டு போனாங்க, இன்ன வரைக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் தானா திரும்ப கூப்பிடுவாங்க. ஏற்கனவே ஒரு அலைன்ஸ் பார்த்து அந்த அலைன்ஸ் வேணான்னு சொன்னவங்கெல்லாம் கூட திரும்ப ஒன்றிணைந்து திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தும். ரிஷபராசியில பிறந்து மறுமணத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக மறுமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அடிப்படையில் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு, அந்யோன்யம், பற்று, பாசம் அனைத்துமே மேலோங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகத்தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலம் இருக்க போகுது.
நிச்சயமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும்?
படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். 3வது இடத்துல குரு மறையிறதுனால அவ்வப்போது சோம்பேறித்தனம் வரும். சில விஷயங்களை எடுத்து படிக்கக்கூடிய சிந்தனைகளை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்தாலும் கூட சில பல தடைகள் உருவாகிறதுக்கு இந்த சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் இவர்கள் கொஞ்சம் கான்சியஸா இருக்கணும். நேத்திக்கு 100 மார்க்குக்கு படிச்சவங்க இன்னைக்கு 150 மார்க்குக்கு படிக்கணும் அந்த 100 மார்க் எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான சில அர்ப்பணிப்பு உணர்வோடு இவங்க இருக்கிறது ரொம்ப நல்லது.
பெண்களுக்கான பலாபலன்கள் அப்படிங்கிறது எப்படி அமையும்?
ரிஷபராசிக்கார பெண்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்யக்கூடிய அடிப்படையில் அவங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீண்ட நாட்களாக தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு முக்கியமான காரியத்தை இந்த அதிசார குரு பெயர்ச்சி பீரியட்ல அவர்கள் தொடங்குவார்கள்.
ஏற்கனவே விலகி போன ஒரு உறவால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பம் இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தும். புதிய நண்பர்களும் புதிய அறிமுகங்களும் அவர்களுக்கு ஒரு நல்ல விதமான பாதையை தொழில் ரீதியான விஷயங்கள்ல காட்டக்கூடியதாக இருக்க போகிறது. ஸோ அதை அவங்க நல்லபடியாக பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு சொல்லி தான் நான் மனதார விருப்பப்படுறேன்.
அவங்க செல்ல வேண்டிய ஆலயம், பரிகாரங்கள் அப்படின்னா என்ன?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வ வழிபாடு அவர்களுக்கு மிக சிறந்த பலன்களை தரும். ஸோ இந்த சாமியை தான் கும்பிடணும் அப்படின்னு இல்லை. இஷ்ட தெய்வம் பெண் தெய்வம் எந்த தெய்வமாக இருக்கட்டும், அது அம்மனை எந்த அம்மனை கும்பிட்டாலும் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறந்ததாக இருக்கும். குறிப்பா வெள்ளிக்கிழமை அல்லது பஞ்சமி திதி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு 5 விளக்குகளை அந்த அம்மன் முன்னாடி ஏற்றி தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் அவர்கள் அம்மனுடைய பாதத்துல வச்சுட்டு வந்தாலே போதும், அவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சுபிக்ஷம் அடையக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா நீங்க பஞ்சமி திதி அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் கேட்கிறேன். இவங்க வாராகி வழிபாடு செய்தா கூடுதல் அனுகூலம் கிடைக்குமா?
நிச்சயமாக கிடைக்கும். உக்கர தெய்வத்தினுடைய வழிபாடு எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபடலாம். அது அம்மன்னு சொல்லும் பொழுது அம்மனை கும்பிடலாம், காளியை கும்பிடலாம், துர்க்கையை கும்பிடலாம், வாராகியை கும்பிடலாம், பிரத்யங்கராவை கும்பிடலாம். ஸோ எந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகளாக இருந்தாலும் பெண் தெய்வ வழிபாடுகளை செய்யும் பொழுது நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது இடத்துல வந்திருக்கக்கூடிய குருவால மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள்ல இருந்தும் நண்பர்களால் வரக்கூடிய சூழ்ச்சி துரோகங்கள்ல இருந்தும் இந்த வழிபாடு அவர்களை நிச்சயம் காப்பாற்றும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த adhisara guru peyarchi அப்படிங்கிறது எத்தனை பெர்சன்டேஜ் நல்ல பலாபலன்களை தரப்போகுது?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்துல குரு பகவானே மறைந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் அத்தனையும் அற்புதமான இடமாக இருக்கிறதுனால இவர்களுக்கு 89% வரைக்கும் கொடுக்கலாம்.
நிச்சயமா. அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கான இந்த Guru Athisara Peyarchi காலகட்டத்துல வந்து அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வேண்டுதலையும் வைத்துக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்யலாம். நன்றி.
நன்றி.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.